MaduraiMeenakshiAmman கோவில் மடப்பள்ளியில் ஸ்ரீனிவாசர் என்ற பக்தர் சமையல் வேலை செய்து வந்தார். ஒரு நாள் கடும் களைப்பில், அம்மா மீனாட்சி, நான் கொஞ்சம் தூங்குறேன், சமைக்க வேண்டிய நேரத்துல என்னை எழுப்பிடுத்தாயே என்று அவளிடமே சொல்லிவிட்டு கதவை பூட்டிக் கொண்டு தூங்கிவிட்டார். திடீரென கதவு தட்டும் சத்தம். திடுக்கிட்டு எழுந்தவர், ஐயோ அம்மா, என்னை எழுப்பலையே, பிரசாதம் ரெடியாகலையே என்று பதறியபடி கதவை திறந்தார். ராஜாவின் சேவகர்கள் பிரசாதம் எடுக்க வந்திருந்தனர். ஸ்ரீனிவாசர் பயந்து நடுங்க உள்ளே சென்று பார்த்தால் அதிசயம். சர்க்கரை பொங்கல், புளி சாதம் என அனைத்தும் கமகமவென தயாராக இருந்தது. குழப்பத்துடன் சன்னதிக்கு சென்றால் அங்கே அம்மனின் மூக்குத்தியை காணவில்லை. குருக்கள் பதறினார். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. யாரும் பயப்படாதீங்க, என் பிள்ளை ஸ்ரீனிவாசன் களைப்பா தூங்கினான். பெத்த தாய் எப்படி எழுப்புவேன்? அதனால நானே போய் சமைத்தேன். வெளிச்சம் குறைவாக இருந்ததால் என் மூக்குத்தியை கழட்டி வைத்து சமைத்தேன். அது மடப்பள்ளியில தான் இருக்கு. இதை கேட்டதும் ஸ்ரீனிவாசர் ஆனந்தத்தில் கதறி அழுதார். மீனாட்சி அம்மனை உங்களுக்கு பிடிக்குமா? கமெண்ட்ல ஓம் சக்தின்னு சொல்லுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு மறக்காம நம்ம ஸ்ரீ தமிழ் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.